Madurai மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் தாசில்தார் கவிதா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு துணை தாசில்தார் புவனேஸ்வரி முன்னிலை வகித்தார். மாநகராட்சி உதவி கமிஷனர் ராதா, நீர்வளத்துறை உதவி பொறியாளர் சுந்தரமூர்த்தி, வேளாண் பொறியியல் துறை உதவி பொறியாளர் காசிநாதன் உள்பட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், தென்கால் கண்மாயில் இருந்து பாசனத்திற்கு செல்லும் கால்வாய் ஆக்கிரமிக்கப்பட்டு போலி பட்டாக்களால் பிளாட்கள் உருவாகி வருகிறது. எனவே அந்த கால்வாய்களை அதிகாரிகள் உடனடியாக கண்டுபிடித்து தர வேண்டும். மேலும் மூலப்பத்திரத்தை சரிவர பார்க்காமல் நிலங்களை பதிவு செய்து தருகின்றனர். அவ்வாறு பதிவு செய்து வரும் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் திருப்பரங்குன்றம் பகுதிகளில் கோவில் நிலங்களை பிளாட் போட்டு வருகின்றனர். அதையும் அதிகாரிகள் தடுத்து நிறுத்த வேண்டும் என பேசினார். இதில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவரின் நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி, மாநில பொருளாளர் ரவிசங்கர் உள்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு அதிசயம் நடந்தா நடக்கலாம். நான் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் மாநில தலைவர் இருக்கேன். எல்லா விவசாயியும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த திருப்பரங்குன்றம் இந்த கம்மாய் இன்னும் கொஞ்ச நாள்ல சுற்றுலா தலமா மாறப்போகுது. வெறும் போட்டு விட்டு சுற்றுலா தலமா மாறப்போகுது. ஏன் மாறப்போகுது அப்படின்னா, இந்த கண்மாய் தென்கல கண்மாயிலிருந்து போகிற ஓடே பூரா இந்த வில்லாபுரத்துக்கு ஒரு 120 ஏக்கருக்கு போற எல்லா விவசாய நிலங்களுக்கெல்லாம் போற கால்வாய்கள் பூரா போய் ஆக்கிரமிச்சு பிளாட் போட்டு வீடு கட்டிட்டே இருக்காங்க. ஆனா இந்த பொதுப்பணித்துறை வந்து அந்த கால்வாயை யார் யார் ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அவங்க எடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்றதே கிடையாது. கேட்டா என்ன சொல்றாங்க, பெரிய இடத்துல இருந்து ப்ரெஷர் வருது அப்படின்றாங்க. நீங்க இந்த பெராக காலனி போங்க, இந்த எல்லா இடத்துக்கும் போங்க, இந்த தண்ணி கால்வாய் எங்கேயும் போக முடியாது, அடைச்சு ஊரே தண்ணி என்ன செய்யுது, நிக்குது. அங்க 120 ஏக்கர் வில்லாபுரத்துல இருக்க கால்வாய்க்கு அந்த விவசாயிகளுக்கு போற கால்வாய் இங்க மூடப்படுது.
உங்கள்ட்ட யார் ப்ரெஷர் அப்படின்னு சொன்னீங்க?
ஒரு விஷயம் சார், அதெல்லாம் வேணாம் சார், விட்டுருங்க. நான் ஒன்று சொல்ல விரும்புறேன்.
சொல்லுங்க.
நான் கோர்ட்ல பொதுநல வழக்கும் போட்டிருக்கேன், பொதுநல வழக்கம் போட்டிருக்கேன். பொதுநல வழக்கு போட்டாலும் இந்த அதிகாரிகள் கொடுக்குறாங்க பாருங்க ஒரு லெட்டு, தந்திரமான லெட்டு, அதுக்கு நம்ம கவுண்டர் கொடுக்குறோம் பாருங்க. சரியான கவுண்டர் கொடுக்கலன்னா போச்சு. நாங்க முழுக்க முழுக்க விவசாயம் அழியக்கூடாது. அப்துல் கலாம் வந்து ராக்கெட் விடுறதுக்கு மட்டும் அவர் இல்ல, விவசாயத்துல நல்லா வரணும் வல்லரசு ஆகணும்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் என்ன செஞ்சாரு, கனவு கண்டாரு. நான் சொல்ல போற ஒரே சிம்பிளான விஷயம், இந்த கம்மா கொஞ்சம் இந்த கம்மாய் பகுதி கொஞ்ச நாள்ல சுற்றுலா தலமா மாறப்போகுது. தயவு செய்து தாசர் அவர்களே, நான் எத்தனையோ பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், மேடம் தெரியும் என்ன மேடம், எத்தனை வழக்குகள் இங்க வச்சிருக்கேன். ஆனால் போலி பட்டா 3/2, 2/2, இந்த ஓடையை பூரா அவன் அவன் பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். ஆனா நீங்க ஓடை எது, கோயில் நிலம் எது அப்படின்னு செக் பண்ணாமல் பட்டா கொடுக்குறீங்க. அப்புறம் எப்படி அந்த 120 ஏக்கருக்கு எப்படி தண்ணி போகும்? எப்படி விவசாயம் எப்படி மேல வாங்கும்? அங்க அதான் கேட்கிறேன். விவசாயம் யாரா அந்த சம்பந்தமே இல்லாத போர் போறான். போய் பிடபிள்யூ கம்ப்ளைண்ட் கொடுத்தா சார் நாங்க சொல்லத்தான் முடியும், எங்களால் ஒண்ணும் செய்ய முடியல. இதை மாதிரி பெஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பொறுத்த முடியும் ஃபாரஸ்ட் தான். சின்ன ஒரு முள்ள வெட்டினா முடிச்சு உதவி கொடுக்குறாங்க. ஒரு பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல போய் ஏன் இந்த மாதிரி கம்மா இப்படி ஆக்கிரமிச்சிருக்கேன், குளத்தை இப்படி ஆக்கிரமிச்சிருக்கேன்னா கண்டுக்காத அப்படியே இருக்குது. தயவுசெய்து சொல்லுங்க மேடம், இங்க எத்தனையோ கால்வாய் ஆக்கிரமிப்பு இருக்கு. பழைய சார் அனில் சார் எல்லாருக்கும் நோட்டீஸ் விட்டாரு, அதுக்குள்ள தேர்தல் வந்துருச்சு. ஆனா ரொம்ப பேரு இந்த கால்வாய் அடைச்சு வச்சிருக்காங்க. தயவுசெய்து நோட்டீஸ் விட்டு அந்த கால்வாய் எடுங்க. இல்லைன்னா விவசாயிகள் எல்லாம் போராடி தமிழகமே கொந்தளிக்கிற அளவுக்கு நாங்க அப்துல் கலாம் விவசாய சங்கத்திலிருந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம். தயவு செய்து சொல்றேன், நாங்க உங்களோட ஒத்துழைப்பு தேவை. நாங்க வேலை செய்ய ரெடியா இருக்கோம். பிடபிள்யூ டிபார்ட்மெண்டோ எந்த டிபார்ட்மெண்ட் ஒத்துழைப்பு ரெடியா இருக்கோம். ஆனா அரசு தான் அரசு எனக்கு சொத்து கேட்கிறேன், இந்த விவசாயி நல்லா இருக்கும் தான் கேட்கிறேன். ஆக்கிரமிப்பு அகற்றுங்கன்னா எத்தனை பெட்டிஷன் கொடுத்தாலும் சரி, ஒரு கிலோ பெட்டிஷன் என்ன இருக்கு, பதிலே இல்லை. இப்ப எல்லாம் தெரியுமில்ல, நம்ம எவ்வளவு பெட்டிஷன் கொடுக்குறோம், பதில் வருதா? பதில் வரவே இல்லை. தயவு செய்து சொல்லுகிறேன், நான் உணர்ச்சி சொன்னாரு வாய்க்கால காணோம். வடிவேலு சொன்ன மாதிரி கம்மாயும் காணோம், வாய்க்காலையும் காணோம், வடிவேலை கிணத்த காணோம் சொன்னாரு. சார் பிடபிள்யூ யார் சார்? அவர் யார் சார்? சார் கம்மாயை கண்டுபிடிச்சு கொடுங்க சார். சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். எங்கிட்ட பில்லு இருக்கு சார். எங்கிட்ட கம்மா எங்க வாய்க்கா எங்க எங்க வருதுன்னு கெச்சு பணம் எல்லாமே இருக்கு சார். நீங்க எடுத்து கொடுங்க சார். கோர்ட்டு கொடுத்துருக்கேன், கோர்ட்டு உங்களுக்கு உதவி செய்யும் சார். நீங்க பேசுங்க. இல்ல என்னுடைய நான் வந்து ஒவ்வொரு கிரீவன்ஸுக்கும் வர்றேன், ஒவ்வொரு ஊருக்கும் போறேன். நான் ஒரு விவசாயத்தை ஃபீல்டுக்கு போயிட்டு தான் வர்றேன். சும்மா வந்து இந்த மீட்டிங் பண்ணி நான் உட்கார ஆளு இல்ல. அதனால மேடம், இந்த பட்டா கொடுக்கும்போது கோயில் நிலமா அரசு நிலமா அப்படின்னு செக் பண்ணுங்க. ரொம்ப பட்டா வந்து டிஆர் நிக்குது, கோயில் நிலம் நிக்குது. அதுக்கு பட்டா கொடுத்து அநேக மக்கள் ஏமாறுறாங்க. பாவம், கோயில் நிலத்தை வாங்கி அரசு நிலத்தை வாங்கி ஏமாறுறாங்க. அந்த மாதிரி நீங்க ஃபுல்லா உங்க சர்வே பியோலாம் அந்த ஃபுல் ஆரிய பார்க்காம பட்டா கொடுக்காதீங்க.